எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மீனராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து 30 நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ 30 நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு 2.5 வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு 1.5 வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படின்னு இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஆண்டு அப்படிங்கிற காரணத்தினால எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயல் அப்படிங்கிறது ஸ்லோவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து வேகமான ஒரு நபர்கள் தான். ஆனால் வந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்கும் அப்படிங்கிறதுனால அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனியானவர் வலுத்திருந்தாலும் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களை ஒன்றும் பெருசாக பண்ணவே பண்ணாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு நினைங்க. நீங்கள் குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்கும். நாளுக்கு நாள் அது குறைந்து கொண்டே போகும். அப்படிங்கிறதுனால நீங்கள் முயற்சி எடுத்து நீங்கள் வந்து குடும்பத்துக்கு செலவு பண்ணணும் டைம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சால்தான் உங்களால் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதாவது எப்பொழுதுமே உங்களோட வளர்ச்சியை பற்றியே யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் நீங்கள். ஒரு பெரிய ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் அது கிடைக்காது அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு ஃபினான்ஷியலாக நல்ல ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். மற்றவர்களை பற்றியும் கொஞ்சம் கவலைப்படுங்க. மற்றவங்களை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்படாத ஒரு நபர்கள் அப்படிங்கிறதுனால எப்பவுமே உங்களை பற்றி நீங்கள் செல்ஃபாக தான் நீங்கள் யோசிப்பீங்க. அதாவது சற்று சுயநலமாக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொதுநலமாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். எந்த ஒரு பயமும் இல்லாமல் உங்களோட படிப்பை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள் எல்லாமே சூப்பராகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவானவர் 4ஆம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ வந்து கொஞ்சம் சொகுசாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். சொகுசா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பிரதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து சற்று தடை ஏற்படும் அப்படிங்கிறதுனால சொகுசுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படி விஷயம் கொடுக்காதீங்க. உங்களுடைய படிப்புக்கு ப்ரையாரிட்டி அப்படிங்கிற விஷயம் கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் சொல்லலாம். உங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படி விஷயம் வந்ததுன்னா நீங்களாக வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு ஓகே இதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படிங்கிறத நினச்சிக்காம ஒரு நல்ல ஒரு டாக்டரை வந்து பார்த்து ஆலோசனை அப்படி விஷயம் பெறுவது நல்லது. உங்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி வந்து இந்த முழங்கால் அப்படிங்கிற விஷயம் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுடைய ஜாதகத்தை இந்த காலகட்டத்தில் வரும். இது வந்து மேஜர் இம்பாக்ட் அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது அப்படிங்கிறதுனால ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யுங்க. உடல் பருமன் அப்படிங்கிறத நீங்கள் ஆகக்கூடாது. நீங்கள் உடல் பருமன் ஆனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படிங்கிறது இந்த 2026 தொடங்கிறது நல்லது. புரியுறதுங்களா? அதற்குண்டான முயற்சியை மட்டுமாவது நீங்கள் செய்யுங்க. அந்த முயற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் காதல் அப்படிங்கிறது வந்து உங்களை கைவிட்டு போகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நீங்கள் காதல் வயப்படக்கூடிய நபர்கள் தான். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் கை கூடலை அப்படிங்கிற ஒரு கவலை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய இந்த வருஷம் தொடக்கத்தில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் பெருசாக வந்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நபர் நிச்சயமாக உங்களை தேடி வருவார் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
திருமணம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் அப்படின்னு கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஜாதகத்துக்கு நீங்கள் படிக்கணும், உங்களை நீங்கள் முன்னேற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் அப்படின்னு கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மிட் நைட்டில் நீங்கள் எழுந்துட்டீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களால் தூங்கவே முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் செஞ்சு உங்களோட உடல் அப்படிங்கிறத கொஞ்சம் அசதியாக்கி நீங்கள் படுத்தீங்கன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவாதிபதிக்கு குரு பார்வை அப்படி விஷயம் ஆரம்ப காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களோட குடும்பத்துக்கான நேரத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் செலவிடுங்க. அதே போல் பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நீங்கள் சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு சேவிங்ஸாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அதிர்ஷ்டமான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக அதை பார்த்துக்கணும். சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் பலகீனமாக இருந்தால் மட்டும்தான் இப்போ நடக்கிற ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிற குரு தசையாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் கேந்திரத்தில் இருக்கிறாரு. அடுத்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும்பொழுது கூட உங்கள் ராசிக்கு குரு பார்வை அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அது ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். எப்பொழுதுமே எந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு முயற்சி அப்படின்னு நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற விஷயத்தை வழிபட்டுட்டு நீங்கள் ஒரு செயல் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தொடங்குனீங்க, இல்லை ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். கடவுள் மேலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அப்படின்னு வராது. நீங்கள் கடவுள் நம்பிக்கை அப்படின்னு வச்சு நீங்கள் ஒரு செயல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. புரியுறதுங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.